ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிட தலைப்பு வர்க்கோத்தமம். இப்போ ஒரு ஜாதகத்தில் வர்க்கோத்தம்னா என்ன, வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி ஒரு பார்வை. ஸோ அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போன்ற செயல்களை செய்வதன் மூலமாக என்னுடைய வீடியோ பதிவானது உங்களுக்கு வந்தடையும். இப்போது தலைப்புக்குள்ளே போகலாம். வர்க்கோத்தமம், அதை பிரிங்க பார்க்கலாம். வர்க்க உத்தமம், வர்க்கோத்தமம். இப்போது வர்க்கோத்தமம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சார்ட் இருக்கும். முதல்ல ராசி கட்டம், அப்புறம் நவாம்சம், இந்த ரெண்டை தான் நம்ம மிக முக்கியமாக எடுத்துக்கிறோம். மற்ற D two, D three, D four இந்த மாதிரி சார்ட்டுகளை நம்ம பெரும்பாலும் எடுத்துக்கிறது இல்லை, சரிங்களா? ஸோ டி நைன் என்கின்ற இந்த நவாம்சத்தையும் ராசி கட்டத்தையும் தான் நம்ம முதல்ல எடுத்துக்கிறோம் நம்ம. அப்போ ஒரு இந்த வர்க்கோத்தமம் என்பது என்னென்னா, ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் எந்த வீட்டில் அமர்கிறதோ அதே வீட்டில் நவாம்ச கட்டத்திலும் அந்த கிரகம் இடம்பெறுமாயின் அந்த சூழல் வர்க்கோத்தமம் என்று அழைக்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மேஷத்தில் சூரியன், நவாம்ச கட்டத்திலும் மேஷத்தில் சூரியன் இருந்தால் அந்த சூரியன் வர்க்கோத்தமம், வர்க்க உத்தமம் அடைந்ததாக எடுத்துக்கணும், நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த கிரக வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் வலிமையானவை என்பதை மறந்துடக்கூடாது. வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் ஆட்சி பெற்ற கிரகத்திற்கு நிற நிகரான பலன்களை தரும் என்பதை மறந்துடக்கூடாது, சரிங்களா? ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு குறிப்பிட்ட, ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர சாரத்தில் தான் இருக்கும். நமக்கு தெரியும், இருக்கிற ஒன்பது கிரகங்களுமே ஒன்பது நட்சத்திரங்கள் மீது அமர்ந்திருக்கும், சரிங்களா? அப்புறம் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், நவாம்ச கட்டம் குறிப்பது எப்படி என்கின்ற அந்த வீடியோவில் எந்தெந்த நட்சத்திரத்தின் மீது எந்தெந்த கிரகங்கள் அமரும் என்று நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் போய் பாருங்கள், பார்த்தா ஒரு முழுமையான ஒரு விவரம் புரியும். நம்ம எப்பொழுதுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜாதகத்தில் ரெண்டு கண்கள் மாதிரி ராசி கட்டமும் அம்ச கட்டமும். ராசியும் மிக முக்கியம், அம்சமும் மிக முக்கியம். நவாம்சம் என்கின்ற அந்த ராசி மண்டலத்தை, நவாம்ச கட்டத்தை மட்டுமே நாம் என்ன பண்ணுறோம்னா, ஒரு கிரகம் வலிமையா வலிமை இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கு பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு கட்டத்தையும் பயன்படுத்துகிறோம், பார்க்குறோம். அதில் டி நைன் என்கின்ற இந்த நவாம்ச கட்டம் பய மிக மிக முக்கியம். ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் பலவீனமாக இருந்து ஒருவேளை நீச நிலையில் ராசி கட்டத்தில் இருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் அந்த கிரகம் ஆட்சி உச்சம் அடையும் பொழுது அந்த கிரகம் பலமானதாக இருக்கிறது, ஒரு ஐம்பது சதவீதம் பலத்தை பெற்றிருக்கிறது என்றே நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். சரி, அப்போ தலைப்பு என்னன்னா வர்க்கோத்தமம். அப்போ வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் பலமானவை என்கிறத மறந்துடக்கூடாது எப்பொழுதுமே. அது வக்ரம் அடைந்தாலும் சரி, வக்ரம் அடையாட்டாலும் சரி, வர்க்கோத்தமம் இருக்குதா அது பலமானவை. நீசம் பெற்ற கிரகங்கள் வர்க்கோத்தம் அடைந்தாலும் அவை பலமானவை. சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ கன்னியில சுக்கிரன் நீச்சம், கன்னியில சுக்கிரன் நீச்சம், சரிங்களா? அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் சுக்கிரன் அங்கே இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ வர்க்கோத்தம் அடையும். ராசியில சுக்கிரனுடைய சாரி சித்திரையினுடைய இரண்டாம் பாதத்தில், சரிங்களா? சித்திரை என்பது செவ்வாய் நட்சத்திரம். அப்போ சித்திரை நட்சத்திரத்தினுடைய இரண்டாவது பாதத்தில் ராசி கட்டத்தில் சுக்கிரன் இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக நவாம்சத்திலும் அந்த சுக்கிரன் கன்னியிலேயே இருக்கும். அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் நீசம், ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீசமாக இருக்கும். ஆனால் நவாம்சத்தில் அதே கன்னியிலேயே சுக்கிரன் இருக்குது. அப்போ நிறைய பேர் என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, சுக்கிரன் ராசியிலையும் நீசம், அம்சத்திலையும் நீசம், அப்போ சுக்கிரன் பலம் இல்லை என்று நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அப்படி அல்ல, அங்கே சுக்கிரன் வர்க்க உத்தம நிலையில் இருக்கிறார், வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார், சரிங்களா? நீசம் பெற்றாலும் வர்க்கோத்தமம் அடையும் பொழுது அந்த கிரகங்கள் பலமானதாக இருப்பதாக நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா? அதே மாதிரி குரு, நீங்கள் பார்த்தீங்கன்னா கடகத்தில் குரு உச்சம், கடகத்தில் குரு உச்சம். புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் குரு பகவான் வர்க்கோத்தம் அடைவார். அப்போ ராசியிலையும் கடகத்தில் குரு இருக்கும், நவாம்சத்திலையும் கடகத்தில் குரு இருக்கும். அப்போ இரண்டு இடத்துலையுமே குரு உச்சபலம் அடைகிறார். இப்போ ரெண்டு வீட்லையும் குரு உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் நீசன் எடுத்துக்கூடாது, அந்த கிரகம் பலமாக இருப்பதாக எடுத்துக்கணும். ஸோ வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லிட்டாவே ஒரு கிரகம் பலமாக இருப்பதை சுட்டி காட்டுகிறது, சரிங்களா? எப்படி ஆட்சி பெற்ற கிரகம் பலமானவை என்று எடுத்துக்கிறோமோ, உச்சம் பெற்ற கிரகங்கள் எப்படி பலமானவை என்று எடுத்துக்கிறோமோ, திரிகோணத்தில் அமர்ந்த கிரகங்கள் திரிகோணாதிபதிகள் எப்படி லக்ன நண்பர்களாக வருகிறார்களோ, நன்மை அளிப்பவர்களாகோ, அதே போன்று வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் பலமானவை. இதில் என்னன்னா, சில லக்னங்களுக்கு சில கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையக்கூடாது.
சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கடக லக்னம், கடக லக்னத்துக்கு சனி தான் கெட்டவன். சரிங்களா? ஏழு மற்றும் எட்டாம் பாவாதிபதி. அப்போ அட்டமாதிபதி வர்க்கோத்தம் அடையும் பொழுது அட்டமாதிபத்திய தோஷத்தை வலுத்து செய்வார். எட்டாம் இடத்தினுடைய பாவத்தினுடைய பலன்களை அதிகமாக செய்யும் தன்னுடைய தசாபதி காலகட்டங்களில். சரிங்களா? சில நேரங்களில் அந்த ஒரு ஒரு சில லக்னங்களுக்கு தீய ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையக்கூடாது. சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் வர்க்கோத்தம் அடைவது நன்று. சரிங்களா? ஒரு எடுத்துக்காட்டு வச்சுப்போம். இப்போ மேஷத்தில் சூரியன் இருக்கிறார். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சூரிய பகவான் ராசி கட்டத்திலே மேஷத்தில் அமர்ந்திருப்பார். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சூரியன் அமரும் பொழுது அஸ்வினி கேதுவோட நட்சத்திரம், கேதுவுடைய ஒன்றாவது பாகம் நவம்சத்தில் மேஷத்தில் அமர்கிறது. அப்போ எந்தெந்த கிரகங்கள் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ராசி கட்டத்தில் இருக்குதோ அந்த கிரகங்கள் நவாம்சத்துக்கு வரும் பொழுது அதே மேஷ வீட்டில் அமரும். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உள்ள கிரகங்கள் வர்க்கோத்தம் பெறும். வர்க்கோத்தம் அடைந்த கிரகங்கள் பலமானவை. அப்போ மேஷ லக்னத்திற்கு சூரியன் ஐந்தாம் பாவாதிபதி. சப்போஸ் இவங்க மேஷ லக்னத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோ. ஒரு குழந்தை மேஷ லக்னத்தில் பிறக்குது, லக்னத்தில் சூரியன் இருக்குது. இந்த சூரியன் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வர்க்கோத்தம் அடையுது அப்படிங்கும் பொழுது ஐந்தாம் பாவாதம் ஐந்தாம் பாவாதிபதி சூரியனும் பலமா இருக்கிறார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்து இருக்குது. தகப்பன் காரகன் யாரு? தந்தை காரகன் சூரியன். அப்பா அப்பா காரகன் வலு வலிமையா இருப்பதனால, அரசு அரசார்ந்த துறைகளுக்கு சொந்தக்காரன் சூரியன் வலிமையா இருப்பதனால, அப்போ அப்பா சார்ந்த உறவுகள், அப்பா அரசு அரசு சார்ந்த உறவுகள் எல்லாமே தலைமை பண்பு, ஆளுமை தன்மை, அதிகாரம், தன்னம்பிக்கை, துணிச்சல், இந்த மாதிரி சூரியனுடைய காரகத்துவங்கள் அவங்களுக்கு மேலோங்கும். ஐந்தாம் இடம் என்று சொல்கின்ற அதிர்ஷ்டம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வளம் வலிமையாக இருக்கிறது. அப்போ பூர்வீகம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கணும். ஸோ வர்க்கோத்தம் அடைந்த கிரகங்கள் பலமானவை. சரிங்களா? இப்போ ரிஷபத்துக்கு பார்ப்போம். இப்போ ரிஷபத்தில் சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோ. ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகங்கள் ரிஷபமனையில் வர்க்கோத்தம் பெறும். ஏன்னா ரோகிணி சந்திரனோட நட்சத்திரம், சந்திரனுடைய இரண்டாவது பாதம் வர்க்கோத்தம் பெற்ற நிலைக்கு வரும் இல்லையா? அப்ப எந்தெந்த கிரகங்கள் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் அமர்கிறதோ ராசி கட்டத்தில், அந்த கிரகங்கள் அம்ச கட்டத்திலும் ரிஷபத்தில் அமைந்து வர்க்கோத்தம் அடையும்.
அப்ப மேஷ லக்னத்துக்கு நம்ம எப்படி கணக்கெடுக்கணும்? மேஷ லக்னத்துக்கு நாலாம் பாவாதிபதி தாயார், மனை, வீடு, நிலம், வாகனம் போன்ற நான்காம் இடத்து ஆதிபத்தியம் அருமையாக இருக்கும். நான்காம் பாவாதிபதி உச்சம் ஃபர்ஸ்ட். நான்காம் பாவாதிபதி தன்னுடைய சுயசாரத்தில் அமர்கிறார், இரண்டாவது சிறப்பு. நான்காம் பாவாதிபதி வர்க்கோத்தம் அடைகிறார், அப்ப மூன்றாவது சிறப்பு. அப்போ இது வளர்பிறை சந்திரனாக இருக்குமாயின் அபாரம். நல்ல தாய், தாய் வழி உறவுகள், சரிங்களா, வீடு, நல்ல வீடு, நல்ல மனை, நல்ல ஒரு வாகனம், சுகபோகமான வாழ்க்கை. சந்திரன் மனோகாரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன். அப்ப சந்திரன் உச்சமடையும் பொழுதும் சந்திரன் வர்க்கோத்தம் அடையும் பொழுதும் சந்திரனுடைய காரகத்துவம் அங்க ஜாதகருக்கு நிலைத்து நிற்கும். சப்போஸ் அது ஒரு பௌர்ணமி சந்திரன் சொன்னா அபாரம், சரிங்களா. இங்க விருச்சிகத்துல சூரியன், சப்போஸ் மேசத்துல சூரியன் இல்லை, விருச்சிகத்துல சூரியன். இதே மேஷ லக்னம், கார்த்திகை மாசம் அந்த குழந்தை பிறக்குது. அப்ப பௌர்ணமியில சூரியனுக்கு நேர் ஏழுல சந்திரன் இருக்குது. இப்ப நான்காம் பாவாதிபதி உச்சம், சுயசாரம், வர்க்கோத்தமம், பௌர்ணமி சந்திரன், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருப்பாங்க. நல்ல அறிவு, தெளிந்த சிந்தனை, நல்ல கிராசிங் பவர். சந்திரனுடைய காரகத்துவம் அப்படியே முழுமையா இருக்கும். சந்திரன் ஒரு ஜாதகத்துல எந்த எத்தனைக்கு எத்தனை அதிக சுபநிலை அடையுதோ, அதிக பவரா இருக்குதோ, அந்த அளவுக்கு சந்திரனுடைய காரகத்துவம் நிலைத்து நிற்கும். ஆக வர்க்கோத்தமம் என்றால் நீங்க பார்த்துக்கங்க, பலம். ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த வீட்டில் அமர்கிறதோ அதே வீட்டில் நவாம்ச கட்டத்திலும் அந்த கிரகம் அமரும் பொழுது அந்த நிலைக்கு பேரு வர்க்க உத்தமம், வர்க்கோத்தமம். சரிங்களா? புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுனத்தில் கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுக்கிரன், புனர்பூசம் குருவோட நட்சத்திரம். அப்ப குருவோடைய மூன்றாம் பாதத்தில் கிரகங்கள் அமரும் பொழுது அந்த கிரகங்கள் வர்க்கோத்தம் அடைந்ததாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப ராசி கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் அமர்கிறதோ அந்த கிரகங்கள் நவாம்சத்திலும் மிதுனத்தில் அமரும். அப்போ சப்போஸ் இது மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்குவோம். இப்போ மேஷ லக்னத்திற்கு இரண்டு மற்றும் ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் வர்க்கோத்தம் அடைகிறார் என்றால் குடும்பாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் மூன்றில் மறைகிறார்னு எடுத்துக்கூடாது. இரண்டு மற்றும் ஏழாம் பாவாதிபதி அங்கே ஆட்சி பலத்தை பெறுகிறார், பலமா இருக்கிறார். அப்ப நல்ல குடும்பம் அமையும் அப்ப நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஏற்கனவே நான் சொல்லிட்ட மாதிரி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ஒரு கிரகம் அமையும் அமரும் பொழுது அது கடகத்தில் வர்க்கோத்தம் பெறும். ஏன்னா புனர்பூசனுடைய நாலாம் பாதம் கடகத்துக்கு வந்துடும் இல்லையா? சப்போஸ் சனி பகவான், இதே மேஷ லக்னம், இதே மேஷ லக்னம், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடகத்தில் சனி அமருமாயின் அந்த சனி பகவான் நவாம்சத்திலும் கடகத்தில் அமரும்.
அப்போ சனி கிரகம் பலமா இருப்பதாக நம்ம எடுத்துக்கணும். மேஷ லக்னத்துக்கு சனி பலம் பெறலாமா? பலம் பெறக்கூடாது. ஏன்? மேஷ லக்னத்துக்கு சனி பகவான் பாதகாதிபதி, சர லக்னங்களுக்கு பதினொன்றாம் பாவாதிபதி பாதகாதிபதி. அப்ப பாதகாதிபதியான சனி ஆட்சி பலத்தையோ அல்லது இந்த மாதிரியான வர்க்கோத்தம நிலையோ அடையக்கூடாது. அப்ப புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் நம்ம என்ன நினைப்போம்? பாக்கியாதிபதி சாரம் வாங்கியிருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம், குருவோடைய சாரம் வாங்கியிருக்குன்னு நினைப்போம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெறலாமா என்பதை பார்க்கணும் நம்ம. அப்ப மேஷ லக்னத்திற்கு சனி கடகத்தில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் அமரும் பொழுது அது வர்க்கோத்தம் பெற்று சனி பலமாக இருக்கிறது. சனி ஆயுளுக்கு சொந்தக்காரன், ஆயுள் காரகன். அவர் வர்க்கோத்தம் அடைவது ஆயுளுக்கு நல்லது. ஆனால் சனி தசை வரும் பொழுது பதினொன்றாம் பாவாதிபதியாக இருப்பதால் அது வர்க்கோத்தம் அடையும் பொழுது அவர் ஆட்சி பலத்தை பெற்று பாதகத்தையும் செய்வதற்கு துணிந்து விடுவார். அவர் லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த வகைகளில் தடைகளையும் பிரச்சனைகளையும் முடக்கங்களையும் ஏற்படுத்துவார். சரிங்களா? நான்காம் வீட்டில் அமர்ந்த சனி நான்காம் வீட்டு பாவத்தையும் கெடுப்பார். நான் என்ன சொல்றேன்னா, சில லக்னங்களுக்கு சில கிரகங்கள் வர்க்கோத்தம் அடைவது நல்லது, சில லக்னங்களுக்கு சில கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையாமல் இருப்பது நல்லது. ஆனால் தலைப்பு என்ன? வர்க்கோத்தமம் என்றால் என்ன? வர்க்கோத்தமம் என்பது வர்க்க உத்தமம். சரிங்களா? ஒன்பது கிரகங்களும் ஒரு நட்சத்திரத்தின் மீது அமர்ந்திருக்கும். சில நட்சத்திரங்கள் தன்னுடைய சாரத்தில் அமரும் பொழுது, சில கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அமரும் பொழுது அந்த கிரகங்கள் அங்கே வர்க்கோத்தம் அடையும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. சரிங்களா? இப்போ வர்க்கோத்தம் பற்றிய ரகசியங்களை உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் நீசமாக நின்றாலும் அந்த கிரகம் நவாம்சத்திலும் நீசமடையும் பொழுது இரண்டு முறை நீசம் பெற்றுவிட்டது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுதான் மிக மிக முக்கியம். இதுதான் எல்லாரும் செய்கிறாங்க. ராசியிலையும் சுக்கிரன் நீசமாக போச்சு, அம்சத்திலையும் சுக்கிரன் நீசமாக போச்சு, அப்போ சுக்கிரன் பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு எடுத்துப்பாங்க. சரிங்களா? ராசி கட்டத்தில் கன்னியில் சுக்கிரன் நீசமடையும் பொழுது அவர் கண்டிப்பாக அது சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் அமரும் பொழுது அங்கே வர்க்கோத்தமம் நடக்கும். அப்போ நவாம்ச கட்டத்திலும் சுக்கிரனானது கன்னியிலே அமரும். அப்போ ராசியிலையும் கன்னி, நவாம்சத்திலையும் கன்னிமனையில் சுக்கிரன் அமரும் பொழுது சுக்கிரன் அங்கே வர்க்கோத்தம் அடைகிறார். சரிங்களா? ஒரு கிரகம் பலமா பலமில்லையா என்று தீர்மானிப்பதற்கு அது வேற கணக்கு. சரிங்களா? ராசி கட்டத்தில் சுக்கிரன் உச்சமா இருக்குது, ஆனால் நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே பலம் குறைவாக இருப்பதாக நம்ம எடுத்துக்கணும். அந்த கணக்கு வேற. ஆனால் இங்கே நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்னா வர்க்கோத்தமம். சரிங்களா? அப்போ உச்ச பெற்ற கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையும் பொழுது பலம் கூடுது, ஆட்சி பெற்ற கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையும் பொழுது பலம் கூடுது, நீசம் பெற்ற கிரகங்களும் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அவற்றின் பலம் கூடுதல் என்றே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் வேறொரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.